அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 26ஆம் நாள் தராவீஹ் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். தொழுத தொழுகையை அல்லாஹ் தான் பரிபூர்ணமாக அங்கீகரிப்பானாக. இதற்கு என்ன நன்மை இருக்கிறதோ, என்ன சிறப்பு இருக்கிறதோ, அந்த சிறப்புகளை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மவர்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களை எல்லாம் கூட்டி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி பேசிக் கொண்டிருக்கிறதுக்கு மத்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன செய்தி சொல்கிறார்கள் தெரியுங்களா? சஹாபாக்களே, தோழர்களே, நீங்கள் சொர்க்கவாசிய பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? கொஞ்ச நேரத்துல வருவாரு, பார்த்துக்கோங்க. பொதுவா நாம பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நாம ஒரு ஆள சொர்க்கவாசின்னு நாம சொல்ல முடியாது. சொர்க்கவாசிங்கிறது நமக்கே சொர்க்கமா என்று நாம சொல்ல முடியாது. ஆனா மற்றவங்களை பார்த்து நாம சொர்க்கம் அப்படின்னு, உங்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லா கொடுக்கலாம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளை பார்த்து சொர்க்கவாசி அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா சொர்க்கம் தான் அவருக்கு. எப்படிங்க? நாம அதனுடைய வரலாறுலாம் தெரியும். ஒரு தடவை சந்தர்ப்பத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொர்க்கவாசிகள் சொல்கிறப்ப உக்காசா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த சொர்க்கவாசிகளுடைய லிஸ்ட்ல நான் இருக்கேனா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னாங்க. இப்படி பார்க்கின்ற பொழுது சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் ஒரே ஆர்வம், சொர்க்கவாசி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாவினால சொல்லப்பட்டவங்க யாருப்பா, யாரு அப்படின்னு என்ன செய்ய எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த சஹாபாக்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய தருணத்துல என்ன செஞ்சாங்க, ஒரு ஆள் வர்றாங்க. யாருங்க? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. எப்படி வர்றாங்க? ஒளி செஞ்சுட்டு அப்படி கரங்களிலிருந்து என்ன செய்யறது, உடம்புல இருந்து என்ன செய்ய தண்ணீரெல்லாம் சொட்டுகின்ற வண்ணம் அப்படியே வர்றாங்க. இப்ப வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்களை பார்த்து, இதோ பார்த்துட்டீங்களா? எப்படிங்க? வேற எந்த செய்தியும் சொல்லல. தோழர்களே, இதோ பார்த்து கொண்டீர்களா? நாயகமே யார சொல்ல நாங்க பார்த்துட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்ப மறுநாள் என்ன செஞ்சாங்க, இதே போல சஹாபா பெருமக்கள் உட்கார்ந்து இருக்காங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்காங்க, கருத்துக்கள் பரிமாறி கொண்டிருக்காங்க. இப்படி ரெண்டாம் நாள் வர்றப்ப அந்த செய்தியை சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு ஆள் வருவாரு, எப்ப சொர்க்கவாசியை நீங்க பார்க்கணும்னு சொன்னா இன்னைக்கு ஒரு ஆள் வருவாரு, நீங்க பார்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டாவது நாளைய பார்க்கங்கிறப்ப பார்த்தா சரி யார் வர்றா, பொதுவா நம்ம பார்க்கின்ற பொழுது உலக விஷயம் சொன்னா இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் தரப்போறாங்க அப்படின்னு சொன்னா என்னைக்கு அப்படி எதிர்பார்ப்போடு இருப்போம். இது மனிதனுடைய இயல்பு. ஆனா சஹாபாக்களுடைய இயல்பு என்னன்னு சொன்னா ஒரு சொர்க்கவாசி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா ரொம்ப எதிர்பார்ப்பா இருப்பாங்க. அப்படி இருக்கப்ப ரெண்டாவது நாள் ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கிறாங்க, யாரா இருப்பாங்க அப்படின்னு. அதே போல பேசிக்கிட்டு இருக்க பாத்தீங்களாக்க, முதல் நாள் வந்த அதே சஹாபி ஒளி செஞ்சு தண்ணீர் எல்லாம் அப்படியே சுட்டி கொண்டே இருக்கக்கூடிய சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு வந்தாங்க. வந்துட்டு பேசினா கூட்டம் முடிஞ்சிச்சு. அப்ப அதே போல என்ன செய்யும், அன்றாடம் செய்வாங்க. அப்ப மூணாவது நாள் பாக்குறப்ப சொல்றாங்க, இன்னைக்கு என்ன செய்யும், ஒரு ஆள் வருவாங்க சொர்க்கவாசி, நீங்க பாக்கணும்னு சொன்னா பாத்துக்கங்க அப்படின்னாங்க. அப்ப பார்த்தா யாரு வர்றா, அதே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. உடனே நீங்க பாத்தீங்களாக்க என்ன செஞ்சுட்டாங்க, சில சஹாபாக்களுக்கு என்னன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பார்த்து சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க, நாம வந்து இன்னைக்கு அவருடைய காரியம் என்ன, அவர் என்ன பிரத்யேகமான நன்மையான காரியத்தை செய்யறாரு, அந்த காரியத்தை நாமும் செய்யணும். நம்மளை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவினால சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லணும் அப்படின்ட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா தயாராயிட்டாங்க. என்ன தயாராயிட்டாங்க, இன்னைக்கு நாம ஒரு 3 நாளைக்கு வீட்டுக்கு போக கூடாது, வீட்டுக்கு போக கூடாது, வீட்டுல சொல்லிட்டாங்க 3 நாளைக்கு நான் வீட்டுக்கு வர மாட்டேன் சொல்லிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா போய் அனுமதி கேட்கிறாங்க. நான் ஒரு 3 நாளைக்கு ஒரு சூழ்நிலை, அதனால அந்த ஒரு சூழ்நிலையினால உங்க வீட்டுல 3 நாளைக்கு எனக்கு தங்குறதுக்கு அனுமதிக்கு கொடுக்கணும். இன்னைக்கு நாம தெரியாத முறையை நாம இன்னைக்கு செய்ய முடியாது, வீட்டுக்குள்ள அனுமதிக்க முடியாது இப்போ உள்ள சூழ்நிலை. ஆனா அன்றைய காலகட்டத்தில் விருந்தாளிகளை எல்லாம் வரவேற்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு நாம அரபு நாடுல பாக்குறோமா இல்லையா, அரபிகள் எப்படி இருந்தாலும் அந்த விருந்தோம்பல்ல நம்ம எப்ப எல்லாம் பாக்குறோம். அப்படிங்கிறப்ப சயீது, அதாவது சயீது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, சயீது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சரி வாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப போனாங்க. போய் பார்த்தா என்ன செஞ்சாங்க, 2 பேரும் சாப்பிட்டாங்க. சயீது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா தூங்குனாங்க. என்ன செஞ்சாங்க, தஹஜ்ஜத் தொழுதாங்க, ஃபஜ்ர தொழுதாங்க. இவர் தூங்கவே இல்லை. யாரு, அம்ர் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா தூங்கவே இல்லை. அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, என்ன நன்மையான காரியம் செய்யறாங்க, அந்த காரியத்தை நாம செய்யணுமே அப்படின்னு தேட்டத்தில் தூங்கல முதல் நாள். சரி, ரெண்டாவது நாள் பார்த்தாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தா பிரத்யேகமான எந்த அமலும் செய்யல. அதே போல தஹஜ்ஜத் தொழுறாங்க, ஃபஜ்ர் தொழுறாங்க, இதே தான் செஞ்சாங்க. மூணாவது நாள் பார்த்தா இப்படின்னாங்க, நாம 3 நாளா இருந்து தூக்கம் வீணா போனாதான் போச்சு, தூக்கம் போனாதான் போச்சு. ஆகையினால நாம போய் இனிமேல் அவ்வளவுதான், அவர்கிட்ட வந்து பிரத்யேகமான ஒரு அமல் எதுவுமே இல்லை அப்படின்னு என்ன செஞ்சாரு, அவர்கிட்ட சொன்னாரு.
நான் எனக்கு வேற எந்த சூழ்நிலையும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை பார்த்து 3 நாள் நீங்க வர்றப்ப சொர்க்கவாதி சொர்க்கவாதினாங்க. நானும் என்ன சொர்க்கவாதின்னு ரசூலுல்லாஹுடைய நாவுல வரணும், அந்த செயலை செய்யணும், அந்த அமலை செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்துல நான் வந்தேன். ஆனா உங்கள்ட்ட அந்த மாதிரி ஒரு பிரத்யேகமான அமலை காணல அப்படின்றானே. என்கிட்ட என்ன பார்த்தீங்க? நான் பார்த்து நைட்ல பார்த்து என்ன தஹஜ்ஜத் தொழுகிறீங்க, என்ன செய்ய ஃபஜ்ர் தொழுகிறீங்க, இதே இது எங்களிடத்துல இந்த எல்லா இடத்துலயும் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ சொன்ன உடனேயே அந்த சஹாபி சொன்னாங்க, யாருங்க? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதனாலே சொல்லியிருப்பாங்க என்ன சொர்க்கவாசி எப்படின்னு சொன்னா, நான் வாழ்நாளே இதுவரைக்கும் யாரை பற்றி புறம் பேசியதே கிடையாது, புறம் பேசியதே கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், யார் ஒரு மனிதன் புறம் பேசுகிறானோ அவன் செத்த மனிதனை திண்டவனை போனவன். குஜராத் என்ற சூறாவில் அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புறம் பேசினால் அவன் யாருக்கு ஒப்பிடுகிறான்? இறைவன். செத்த மாமிசத்தை ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் செத்த அந்த பிணத்தை சாப்பிடுவானா? யார் சாப்பிடுவா? நாய் சாப்பிடும், கழுகு சாப்பிடும், காக்க சாப்பிடும். அப்ப யார் இன்னொரு மனிதனை பற்றி புறம் பேசுகிறானோ அவன் நாய்க்கு சமம், அவன் கழுதைக்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த வசனத்தின் பிரகாரம் நான் யாரை இது நாள் வரைக்கும் புறம் பேசியதே கிடையாது. அடுத்ததாக நான் இரவு தூங்கக்கூடிய தருணத்துல அல்லாஹ்விடத்தில் நான் என்ன செய்வேன்? மன்னிப்பு கேட்பேன். யா அல்லாஹ், என்னை அறியாமல் கண்ணின் மூலமா எதை பார்க்கணுமோ அதல்லாமல் என்னை அறியாமல் பார்த்திருந்தார், என்னுடைய கரத்தின் மூலமாக எதை செய்ய வேண்டுமோ அதற்கு மாற்றமாக என்னை அறியாமல் ஏதாவது செய்திருந்தால் அதை மன்னித்து விடு. இந்த ரெண்டு காரியத்தை இதுவரைக்கும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப சாதாரணமான ஒரு சின்ன காரியம் எப்படிங்க சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும்? சாதாரண ஒரு சின்ன பாவம் சொர்க்கத்தை விட்டு நம்ம நரகத்தின் பக்கம் திருப்பிடும். நாம் அறிந்த செய்திதான். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க பெரிய பிரம்மாண்டமான பாவமா செஞ்சாங்க. ஒண்ணுமே பெரிய பாவங்களா இல்ல. எப்படிங்க அந்த மரத்தின் பக்கம் நெருங்க கூடாதுன்னு சொன்னாங்க, மரத்தின் பக்கம் நெருங்கினாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சா? சொர்க்கத்தை விட்டு நாங்க வெளியில அனுப்பிட்டான். அப்ப அதே போல நம்ம பார்க்கின்ற பொழுது ஒரு பூனைக்கு தண்ணியை கொடுத்தாங்க. அந்த அம்மா செஞ்ச அமல்லாம் வேற, செஞ்ச காரியமெல்லாம் பாவமான காரியம். ஒரு சின்ன அமல், பூனைக்கு தண்ணி கொடுத்தாங்க, அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். அப்ப ஒரு சின்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் நாடினா நரகத்துக்கு கொண்டு போயிடுவான். சின்ன நன்மையான காரியம் செஞ்சாலும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கொண்டு போவான். ஆகையினால் வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் எந்த காரியத்தின் மூலமாக நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்பது நீங்களும் அறிய மாட்டீர்கள், நானும் அறிய மாட்டேன். ஆகையினால் சுவனம் செல்வதற்குரிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.